ஹே ஹாய் காய்ஸ், இன்றைக்கி paneer chingari எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட் கிரேவி பேஸ் ரெடி பண்ணிடலாம். இதுக்கு ஒரு மிக்சர் ஜாரில் நூறு கிராம் பன்னீர் ஆட் பண்ணி கூடவே முக்கால் கப் பால் சேர்த்து ஒரு ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. அதில் ஒரு டீஸ்பூன் ஜீரகம், அப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் கசூரி மேத்தி சேர்த்து லோ ஃப்ளேமில் ஒரு நிமிஷம் சாட்டே பண்ணிக்கோங்க. இப்போ இதில் ஒரு சின்ன துண்டு இஞ்சி சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு பாதி வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் வதக்கிக்கோங்க. இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் கட் பண்ண ஸ்ப்ரிங் ஆனியனை சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக கொஞ்சம் மல்லி இலையை ஆட் பண்ணி லைட்டாக சாட்டே பண்ணிக்கோங்க. இப்போ இதில் கால் டீஸ்பூன் ஜீரகத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் பெப்பர், தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம பன்னீரையும் பாலையும் சேர்த்து அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கலந்து விடுங்க. இது கொஞ்சம் திக்காக இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. நம்மளோட கிரேவி ரெடி ஆகிட்டு இதை ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பன்னீர் டாப்பிங்ஸ் ரெடி பண்ணிடலாம். இதுக்கு ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டரும் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் ஒரு டீஸ்பூன் கசூரி மேத்தி, ரெண்டு டேபிள் ஸ்பூன் வெள்ளை எள்ளு சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் ஒரு நிமிஷம் சாட்டே பண்ணிக்கோங்க. இப்போ இதில் பாதி ஆனியனை பெட்டல்ஸ் மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா சாட்டே பண்ணிக்கலாம். அடுத்ததாக பாதி கேப்சிகமையும் பெட்டல்ஸ் மாதிரி கட் பண்ணி சேர்த்து ரெண்டு நிமிஷம் சாட்டே பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட நூறு கிராம் பன்னீர் ஆட் பண்ணி லோ ஃப்ளேமில் ரெண்டு நிமிஷம் ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் வத்தல் தூள், கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்ததாக கொஞ்சம் மல்லி இலை ஆட் பண்ணிக்கலாம்.
லாஸ்ட்டாக ஒரு பாதி எலுமிச்சம் பழத்தில் உள்ள ஜூஸை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளோட paneer டாப்பிங்ஸ் ரெடி ஆகிட்டு. இப்போ இதை நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த கிரேவிக்கு மேலே ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளோட paneer chingari ரெடி ஆகிட்டு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.